அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ் திருக்குர்ஆனில் கூறுகிறான், யார் அல்லாஹ்வை நம்புகிறாரோ அவருக்கு அவனே போதுமானவன். நிச்சயமாக அல்லாஹ் தன் காரியத்தை நிறைவேற்றியே தீர்வான். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு அளவை ஏற்படுத்தி இருக்கிறான். Surah At-Talaq. ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாலைவனத்தில் தனியாக இருந்தார்கள். அப்போது ஒரு கொடிய எதிரி வாளுடன் அவர்கள் அருகில் வந்து, இப்போது உன்னை என்னிடமிருந்து யார் காப்பாற்றுவார் என்று கேட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிதும் பயப்படாமல் அல்லாஹ் என்று பதிலளித்தார்கள். உடனே அந்த எதிரியின் கையில் இருந்த வாள் கீழே விழுந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வாளை எடுத்து அந்த எதிரியை நோக்கி, இப்போது உன்னை என்னிடமிருந்து யார் காப்பாற்றுவார்? அந்த எதிரி பயந்து நடுங்கி மன்னிப்பு கேட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை மன்னித்து விட்டார்கள். இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், நாம் எந்த ஆபத்தான சூழ்நிலையில் இருந்தாலும் அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்க வேண்டும். அவன் ஒருவனே நம்மை பாதுகாக்க போதுமானவன். நம்முடைய பலவீனத்தையும் அல்லாஹ்வின் ஆற்றலையும் நாம் உணர வேண்டும்.